Chintamani, ஏன் இவ்வளவு கவலைப்படுகிறாய்? களைகளால் கஷ்டப்படுகிறாயா? ஆமா. இதோ ஸ்டீல் MH210 power weeder. களைகளை அழித்து வீசி பொன் போன்ற விளைச்சல் வரும் ஒவ்வொரு முறையும். நீ என் வீட்டு ராணி, இது என் வயலின் ராஜா. ஸ்டீல் உபகரணங்கள் கொண்டு வரும் மாற்றங்கள்.
வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். நடப்பு 21ஆம் நூற்றாண்டில் பெரிய முடிவுகளை விரைவாக மேற்கொள்கிறது இந்தியா. ஓமனில் இந்திய சமூகத்தினரிடையே பேசிய பிரதமர் narendramodi பெருமிதம். ஓமன் பயணத்தை முடித்துக்கொண்டு இந்தியா புறப்பட்டார் பிரதமர். இந்தியா ஓமன் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்து. 98% பொருட்களுக்கு வரி விலக்கு. சாந்தி மசோதா நிறைவேற்றப்பட்டதற்கு பிரதமர் வரவேற்பு. நாட்டின் தொழில்நுட்பத்துறையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் தருணம் என பதிவு. புதிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட மசோதாவான VBG Ramji மசோதா மாநிலங்களவையிலும் நிறைவேறியது. எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற வாயிலில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டம்.
The motion is moved that the bill be passed. The question is that the bill be passed. Those in favor will please say aye. Those against will please say no. I think the ayes have it, the ayes have it, the ayes have it. The bill is passed.
VBG Ramji மசோதாவை நடைமுறைப்படுத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எதிர்ப்பு. மாநிலங்கள் மீது கடுமையான நிதிச்சுமை ஏற்படும் என கூறி பிரதமர் narendramodi க்கு கடிதம். தமிழ்நாட்டில் SIR பணிக்கு பிறகு வெளியாகிறது வரைவு வாக்காளர் பட்டியல். பெயர் விடுபட்டிருந்தால் புதிதாக விண்ணப்பிக்கலாம் என தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. கல்வியில் உள்ள சவால்களை எதிர்கொள்ள தேவையான ஆற்றல் கொண்டது செயற்கை நுண்ணறிவு. மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேச்சு.
திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்ற வலியுறுத்தி பூர்ணச்சந்திரன் தீக்குளித்து உயிரிழந்த விவகாரம் எந்த ஒரு செயலுக்கும் தற்கொலை தீர்வாகாது என மத்திய அமைச்சர் எல் முருகன் பதிவு. ஓட்டுக்காக மட்டுமே சிறுபான்மை நலனை பேசும் திமுகவின் கபட நாடகத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேச்சு.
திமுக ஆட்சிக்கு வந்து இந்த 50 மாத காலத்தில் சிறுபான்மை மக்களுக்கு அண்ணா திமுக அரசின் மூலம் வழக்கமாக கிடைத்து வந்த பல நல திட்டங்கள் இப்போது கிடைப்பதில்லை.
நிறைவு பெற்றது 23வது சென்னை சர்வதேச திரைப்பட விழா. சிறந்த நடிகருக்கான விருது பெற்றார் சசிகுமார். மாணவர் உஸ்மான் ஹாடி உயிரிழப்பை தொடர்ந்து பங்களாதேஷில் வெடித்த வன்முறை. முக்கிய ஊடக நிறுவன அலுவலகங்களுக்கு தீ வைப்பு. இந்திய தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையே இன்று இறுதி T20 போட்டி. தொடரை கைப்பற்ற இந்தியா தீவிரம். விரிவான செய்திகள். நடப்பு 21ஆம் நூற்றாண்டில் பெரிய முடிவுகளை விரைவாக மேற்கொள்கிறது இந்தியா என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். 3 நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்ட பிரதமர் ஜோர்டான், எத்தியோப்பியா பயணத்தை முடித்துக்கொண்டு நேற்று முன்தினம் ஓமன் சென்றடைந்தார். ஓமன் பயணத்தின் இரண்டாம் நாளான நேற்று தலைநகர் மஸ்கட்டில் அந்நாட்டு சுல்தான் ஹைதம் பின் தாரிக்கை சந்தித்து பேசினார். மன்னரின் மாளிகையில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது பிரதமர் narendramodi க்கு அந்நாட்டின் உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் ஓமன் விருதை சுல்தான் வழங்கி கௌரவித்தார். இந்த விருதை இந்தியா ஓமன் இடையேயான தொன்மை வாய்ந்த நட்புறவுக்கு கிடைத்த கௌரவம் என பிரதமர் தெரிவித்தார்.
முன்னதாக பிரதமர் மற்றும் ஓமன் சுல்தான் முன்னிலையில் இந்தியா ஓமன் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன் மூலம் வர்த்தகம், வேலைவாய்ப்பு உருவாக்கம், ஏற்றுமதி விரிவாக்கம், விநியோக சங்கிலிகளை பலப்படுத்துதல் ஆகியவற்றில் இரு நாடுகளுக்கிடையே ஒத்துழைப்பை மேம்படுத்துதல், மேலும் 98% பொருட்களுக்கு வரி விலக்கும் அளிக்கப்படும். முன்னதாக மஸ்கட்டில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மைத்ரி பர்வ் நிகழ்ச்சியில் இந்திய வம்சாவளியினர் மற்றும் மாணவர்கள் மத்தியில் உரையாற்றிய பிரதமர் 21ஆம் நூற்றாண்டில் பெரிய முடிவுகளை விரைவாக மேற்கொள்கிறது இந்தியா என பெருமிதம் தெரிவித்தார். இத்துடன் தமது 2 நாள் ஓமன் பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் narendramodi தாயகம் புறப்பட்டார். இந்தியாவின் மாற்றத்திற்கான அணுசக்தி நிலையை நிலையான முறையில் பயன்படுத்துதல் மற்றும் மேம்படுத்துதல் மசோதா நிறைவேற்றப்பட்டதை பிரதமர் narendramodi வரவேற்றுள்ளார். இதுகுறித்து சமூக ஊடகத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இது இந்தியாவின் தொழில்நுட்பத்துறைக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் தருணம் என்று வர்ணித்துள்ளார். இந்த மசோதாவிற்கு ஆதரவளித்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நன்றி தெரிவித்த பிரதமர், இது செயற்கை நுண்ணறிவுக்கு பாதுகாப்பான ஆற்றலை வழங்கும் என்றும், பசுமை உற்பத்தியை சாத்தியமாக்கும் என்றும், நாட்டிற்கும் உலகிற்கும் ஒரு தூய்மையான எரிசக்தி எதிர்காலத்திற்கு தீர்க்கமான உந்துதலை அளிக்கும் என்றும் கூறினார். சாந்தி மசோதா தனியார் துறைக்கும் இளைஞர்களுக்கும் ஏராளமான வாய்ப்புகளை திறந்துவிடும் என்றும் குறிப்பிட்டுள்ள பிரதமர் narendramodi, இந்தியாவில் முதலீடு செய்வதற்கும் புதுமைகளை புகுத்துவதற்கும் கட்டமைப்பதற்கும் இதுவே உகந்த நேரம் என்றும் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெறும் இரண்டாவது உலக சுகாதார அமைப்பின் பாரம்பரிய மருத்துவ உச்சி மாநாட்டின் நிறைவு விழாவில் பிரதமர் narendramodi பங்கேற்கிறார். இந்த நிகழ்வில் உரையாற்றும் அவர், ஆயுஷ் துறைக்கான ஒரு முதன்மை டிஜிட்டல் இணையதளமாகிய மை ஆயுஷ் ஒருங்கிணைந்த சேவைகள் போர்ட்டல் உட்பட பல முக்கிய ஆயுஷ் முன்னெடுப்புகளை தொடங்கி வைக்கிறார். ஆயுஷ் தயாரிப்புகள் மற்றும் சேவைகளின் தரத்திற்கான உலகளாவிய அளவுகோலாக கருதப்படும் ஆயுஷ் முத்திரையையும் அவர் வெளியிடுகிறார். இந்த நிகழ்ச்சியின் போது யோகா பயிற்சியில் உலக சுகாதார அமைப்பின் தொழில்நுட்ப அறிக்கை மற்றும் வேர்களில் இருந்து உலகளாவிய நோக்கம் வரை ஆயுஷ் துறையில் 11 ஆண்டுகால மாற்றம் என்ற புத்தகத்தையும் பிரதமர் வெளியிடுகிறார். இந்தியாவின் பாரம்பரிய மருத்துவ பாரம்பரியத்தின் உலகளாவிய முக்கியத்துவத்தை அடையாளப்படுத்தும் வகையில் அஸ்வகந்தா குறித்த நினைவு அஞ்சல் தலையையும் அவர் வெளியிடுகிறார்.
தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் நிறைவடைந்த நிலையில் வரைவு வாக்காளர் பட்டியலை இன்று தேர்தல் ஆணையம் வெளியிடுகிறது. தமிழகம், புதுச்சேரி உட்பட 12 மாநிலங்களில் கடந்த நவம்பர் 4ஆம் தேதி முதல் SIR பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. கடந்த 4ஆம் தேதி இந்த பணிகள் நிறைவடைவதாக இருந்தது. தகுதியான வாக்காளர்கள் விடுபட்டுவிடக்கூடாது என்பதற்காக கணக்கீட்டு படிவம் பெறுவதற்கான அவகாசம் இருமுறை நீட்டிக்கப்பட்டு கடந்த 14ஆம் தேதி வரை படிவங்கள் பெறப்பட்டன. இதன்படி தயாரிக்கப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலை தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் இன்று பிற்பகலில் வெளியிடுகிறார். அதனைத் தொடர்ந்து தேர்தல் ஆணையம், தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி, மாநகராட்சிகள், மாவட்ட ஆட்சியரக இணையதளங்களில் வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை பதிவிட்டு பொதுமக்கள் பார்வையிடலாம். அதில் சரியான முகவரியில் இருந்தவர்களை தவிர உயிரிழந்தவர்கள், முகவரி மாறியவர்கள், கண்டுபிடிக்க முடியாதவர்கள், இரட்டை பதிவு வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கும். நீக்கப்பட்டதற்கான காரணமும் அதில் இடம்பெற்றிருக்கும். இதில் ஆட்சேபனைகள் இருந்தால் சம்பந்தப்பட்டவர்கள் ஜனவரி 18ஆம் தேதி வரை தெரிவிக்கலாம். இடம் மாறியவர்கள் படிவம் 8ஐயும் புதிதாக சேர்பவர்கள் படிவம் 6ஐயும் பூர்த்தி செய்து ஆவணங்களுடன் வழங்கி வாக்காளர் பட்டியலில் ஜனவரி 18ஆம் தேதி வரையில் இணைத்துக் கொள்ளலாம். இறுதி வாக்காளர் பட்டியல் பிப்ரவரி 17ஆம் தேதி வெளியிடப்படும். ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
நாடு முழுவதும் நடந்த முக்கிய நிகழ்வுகள், மக்கள் கவனத்தை ஈர்த்த அறிவிப்புகள், 7 நாட்களின் ரீவைண்ட், துல்லியமாக அரை மணி நேரத்தில். இது இந்தியா இந்த வாரம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் இரவு 7:30 மணிக்கு உங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியில்.
Excuse me.
Yes sir.
எனக்கு ஒரு வெஜ் சாண்ட்விச், ஒரு ஆரஞ்சு ஜூஸ், கொஞ்சம் முந்திரி.
நம்ம ஃப்ளைட்ல சாப்பாடு இல்ல.
ஏன்?
விவசாயி லீவ்ல இருக்காரு.
இப்படி நடக்க முடியுமா? இல்லன்னே. விவசாயிகள் எல்லாம் எங்களுக்கு தெரியும், எல்லாரும் எங்களை நம்புறாங்கன்னு. அதனாலதான் எங்களோட நம்பிக்கை குரோமோர்.
உலகம் யாரை நம்புதோ அவர்களின் நம்பிக்கை குரோமோர்.
புதிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட மசோதாவான VB G RAM G மசோதா மாநிலங்களவையிலும் நிறைவேற்றப்பட்டது.
The motion is moved that the bill be passed. The question is that the bill be passed. Those in favor will please say aye. Those against will please say no. I think the ayes have it, the ayes have it, the ayes have it. The bill is passed.
மசோதாவுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற வாயிலில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டம் நடத்தினர். இந்த மசோதா வளர்ச்சியடைந்த பாரதம் 2047 என்ற தேசிய தொலைநோக்கு பார்வைக்கு இணங்க ஒரு கிராமப்புற மேம்பாட்டு கட்டமைப்பை நிறுவுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த சட்டத்தின் கீழ் வயது வந்த உறுப்பினர்கள் திறமையற்ற உடல் உழைப்பு பணிகளை செய்ய முன்வரும் ஒவ்வொரு கிராமப்புற குடும்பத்திற்கும் ஒவ்வொரு நிதியாண்டிலும் 125 நாட்களுக்கு ஊதிய வேலை வாய்ப்புக்கான சட்டப்பூர்வ உத்தரவாதம் வழங்கப்படும். வடகிழக்கு மாநிலங்களைத் தவிர மற்ற அனைத்து மாநிலங்களுக்கும் மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையேயான நிதி பகிர்வு முறை 60க்கு 40 இருக்கும். மாநில அரசுகள் தொடர்ந்து வேலையின்மை படியையும் இழப்பீட்டையும் வழங்கும். மாநிலங்களவையில் நடைபெற்ற விவாதத்திற்கு பதிலளித்த மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான், அரசு தேசமே முதன்மை என்ற குறிக்கோளுடன் செயல்படுவதாக கூறினார். கிராமங்களின் வளர்ச்சி இல்லாமல் நாடு வளர்ச்சி அடைய முடியாது என்று அவர் கூறினார். சமூகத்தின் பின்தங்கிய பிரிவினருக்கு சேவை செய்வதற்காக அரசாங்கம் அயராது உழைத்து வருவதாகவும் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்தார்.
राष्ट्रपिता महात्मा गांधी के चरणों में प्रणाम करना चाहता हूं। माननीय सभापति महोदय, बापू हमारे आदर्श हैं, बापू हमारी प्रेरणा है, बापू हमारे लिए श्रद्धा है और ये भारतीय जनता पार्टी है जिसने पंचनिष्ठाओं में महात्मा गांधी के सामाजिक और आर्थिक विचारों को सम्मिलित करने का काम किया है। जिनको मैं 35 सालों से जानता हूं, उनके दो आदर्श, एक राष्ट्र प्रथम और दूसरा सेवा, दीनों की सेवा, दुखियों की सेवा, गरीबों की सेवा, दलितों की सेवा, आदिवासियों की सेवा, माता बहन और बेटियों की सेवा, किसानों की सेवा और नौजवानों को साथ। ये मनरेगा की बात कर रहे हैं।
The motion is moved that the bill be passed. The question is that the bill be passed. Those in favor will please say aye. Those against will please say no. I think the ayes have it, the ayes have it, the ayes have it. The bill is passed.
விவாதத்தை தொடங்கி வைத்த காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முகுல் வாஸ்னிக் இந்த மசோதா கோடிக்கணக்கான மக்களை பாதிக்கும் என்று கூறி அதை எதிர்த்தார். இந்த மசோதாவை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்ற காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அதை தேர்வுக்குழுவிற்கு அனுப்ப வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
100 நாள் வேலை திட்டத்தை ரத்து செய்து VBG Ramji சட்ட முன்வடிவை நடைமுறைப்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து பிரதமர் narendramodi க்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் அனுப்பியுள்ளார். அதில் புதிய மசோதா நடைமுறைப்படுத்தப்பட்டால் மாநிலங்கள் மீது கடுமையான நிதிச்சுமை ஏற்படும் என்று அவர் கூறியுள்ளார். மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டம் கிராமப்புற வாழ்வாதார பாதுகாப்பில் முக்கிய பங்கு வகிப்பதாக கூறியுள்ள முதலமைச்சர், 100 நாள் வேலை திட்ட பெயரை மாற்றுவது கிராம சுயராஜ்யம் அதிகார பரவல் பற்றிய பார்வையை சிதைக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். புதுதில்லியில் இந்திய கத்தோலிக்க ஆயர்கள் மாநாட்டினால் ஏற்பாடு செய்யப்பட்ட வருடாந்திர கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களில் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan கலந்து கொண்டார். மேற்கு வங்க ஆளுநர் டாக்டர் CV ஆனந்த போஸும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார். கூட்டத்தில் உரையாற்றிய குடியரசு துணைத் தலைவர், கிறிஸ்துமஸ் பண்டிகை அமைதி, கருணை, பணிவு மற்றும் மனித குலத்திற்கு சேவை செய்தல் போன்ற காலத்தால் அழியாத விழுமியங்களை அனைவருக்கும் நினைவூட்டுகிறது என்று கூறினார். 2047ஆம் ஆண்டிற்குள் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை அடைவதற்கு அனைவரும் தொடர்ந்து ஆக்கப்பூர்வமாக பங்களிக்க வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan கேட்டுக்கொண்டார். கல்வியில் உள்ள சவால்களை எதிர்கொள்ள தேவையான ஆற்றல் கொண்டது செயற்கை நுண்ணறிவு என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் கற்பித்தல் மற்றும் கற்றலில் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவது தொடர்பான ஆலோசனைக் குழுவின் மூன்றாவது கூட்டம் நடைபெற்றது. அதற்கு தலைமை வகித்து பேசிய மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், செயற்கை நுண்ணறிவானது கல்வியில் உள்ள சவால்களை எதிர்கொள்வதற்கும் குறிப்பாக தரமான கல்வியை மேலும் உள்ளடக்கியதாகவும் அணுகக்கூடியதாகவும் சமமானதாகவும் மாற்றுவதற்கும் ஆற்றல் கொண்டது என்றார். கற்றலை மாணவர்கள் மையப்படுத்தியதாகவும் தனிப்பயனாக்கப்பட்டதாகவும் மாற்றுவதற்கும் கற்றல் விளைவுகளை மேம்படுத்துவதற்கும் மாணவர்களையும் கல்வியாளர்களையும் மேம்படுத்துவதற்கும் மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாகவும் கல்வி அமைச்சர் தெரிவித்தார். பாரம்பரிய மருத்துவத்தில் ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது குறித்து 16 நாடுகளுடன் இரு தரப்பு பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டதாக ஆயுஷ் செயலாளர் வைத்யா ராஜேஷ் கோச்சடே தெரிவித்துள்ளார். நேற்று நடந்த உச்சி மாநாட்டின் இரண்டாம் நாளில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடையே பேசிய அவர், பிரேசில், ஐக்கிய அரபு அமீரகம், மலேசியா, மெக்சிகோ, நேபாளம், இலங்கை, வியட்நாம் மற்றும் பூட்டான் ஆகிய நாடுகள் இந்த பேச்சுவார்த்தையில் இடம்பெற்றதாக தெரிவித்தார். பாரம்பரிய மருத்துவத்தில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதில் இந்த பேச்சுவார்த்தைகள் கவனம் செலுத்தியதாக அவர் குறிப்பிட்டார். இந்தியா கியூபாவுடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதாக தெரிவித்த அவர், இந்த ஒப்பந்தத்தின் கீழ் கியூபாவின் தேசிய சுகாதார அமைப்பில் ஆயுர்வேதத்தை ஒருங்கிணைப்பதை ஆதரிக்கும் வகையில் கியூபாவில் உள்ள ஒரு மருத்துவ பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆயுஷ் இருக்கை நிறுவப்படும் என தெரிவித்தார்.
கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு காலங்களில் ஏற்படும் கூட்ட நெரிசலை தவிர்க்க 9 மண்டலங்களில் 138 சிறப்பு ரயில்களை இந்திய ரயில்வே இயக்க உள்ளது. இதுகுறித்து ரயில்வே அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் 138 சிறப்பு ரயில்களும் 650 பயணங்களுக்காக திட்டமிடப்பட்டு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை 244 பயணங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பண்டிகை கால கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த மேற்கு ரயில்வே அதிகபட்சமாக 26 ரயில்களையும் மத்திய ரயில்வே 18 ரயில்களையும் இயக்குகிறது. அதே நேரத்தில் தென் மத்திய ரயில்வே 26 ரயில்களையும் தென்கிழக்கு மத்திய ரயில்வே 12 ரயில்களையும் இயக்க உள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தனை சிறப்பு ரயில்களை இயக்குவதன் மூலம் பயணிகள் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை எந்தவித சிரமமும் இன்றி கொண்டாட வகை செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சகம் தெரிவித்துள்ளது. திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்ற வலியுறுத்தி பூர்ணச்சந்திரன் என்பவர் தீக்குளித்து உயிரிழந்த விவகாரத்தில் எந்த ஒரு செயலுக்கும் தற்கொலை தீர்வாகாது என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், தீபத்தூணில் தீபமேற்ற வலியுறுத்தி முருக பக்தர் பூர்ணச்சந்திரன் என்பவர் தீக்குளித்து தனது உயிரை மாய்த்து கொண்டார் என்ற செய்தி பெரும் அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் அளிப்பதாக தெரிவித்துள்ளார். எந்த ஒரு சூழலிலும் எந்த ஒரு செயலுக்காகவும் தற்கொலை செய்து கொள்வது தீர்வாகாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். திருப்பூர் மாவட்டம் இடுவாய் பகுதியில் குப்பை கிடங்கு அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் பொதுமக்களுக்கு ஆதரவாக போராட்டக்களம் சென்று ஆதரவு தெரிவித்த தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களை கைது செய்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
ஏய், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாச்சு.
காளி, சாப்பாடு எங்க?
தானியம் எதுவும் இல்ல மேடம்.
ஏன்?
நான் விவசாயி விடுமுறையில இருக்கிறாரு.
அப்படி நடக்க முடியுமா? இல்லல்லண்ணே. ஏன்னா விவசாயிகளான எங்களுக்கு தெரியும், எல்லாரும் எங்களை நம்புறாங்க. அதனாலதான் எங்களோட நம்பிக்கை குரோமோர். உலகம் யாரை நம்புகிறதோ அவர்களின் நம்பிக்கை குரோமோர்.
ஓட்டுக்காக மட்டுமே சிறுபான்மை நலனை பேசும் திமுகவின் கபட நாடகத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சென்னை கீழ்ப்பாக்கத்தில் அதிமுக சார்பில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்ற அடிப்படையில்தான் கூட்டணி வைத்துள்ளதாகவும் திமுக எனும் தீய சக்தியை எதிர்த்து ஜெயலலிதா போராடியதாகவும் தெரிவித்தார். தீய சக்திகளிடம் ஏமாந்து போய்விட்டால் விடியல் என்பதே இருக்காது என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறினார்.
திமுக ஆட்சிக்கு வந்து இந்த 50 மாத காலத்தில் சிறுபான்மை மக்களுக்கு அண்ணா திமுக அரசின் மூலம் வழக்கமாக கிடைத்து வந்த பல நல திட்டங்கள் இப்போது கிடைப்பதில்லை. உதாரணமாக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசில் கிறிஸ்தவ இஸ்லாமிய அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணி நியமன ஒப்புதல்கள் தடையின்றி வழங்கப்பட்டது. தற்போது அந்த முன்வழிகள் திமுக அரசில் ஒப்புதல் வழங்காமல் கிடப்பில் போடப்பட்டது. இதனால் பள்ளிகள், கல்லூரிகள் பாதிக்கப்பட்டுள்ளன.
23வது சென்னை சர்வதேச திரைப்பட விழா நேற்றுடன் நிறைவடைந்தது. இந்த திரைப்பட விழா கடந்த 11ஆம் தேதி தொடங்கியது. இதில் ஏராளமான தமிழ் படங்கள் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் தேர்ந்தெடுக்கப்பட்ட திரைப்படங்கள் திரையிடப்பட்டன. அதனைத் தொடர்ந்து நேற்று நடைபெற்ற நிறைவு விழாவில் சிறந்த திரைப்படங்கள் மற்றும் கலைஞர்களுக்கான விருதுகள் வழங்கப்பட்டன. அதன்படி இந்த ஆண்டு சிறந்த தமிழ் திரைப்படத்திற்கான விருது பறந்துபோ படத்திற்கும், இரண்டாவது விருது டூரிஸ்ட் ஃபேமிலி படத்திற்கும் வழங்கப்பட்டது. சிறந்த நடிகருக்கான விருது டூரிஸ்ட் ஃபேமிலி படத்திற்காக நடிகர் சசிக்குமாருக்கு வழங்கப்பட்டது. சிறந்த நடிகருக்கான விருதை லிஜோ மோல் ஜோஸ் பெற்றுள்ளார். பணி நிரந்தரம் செய்வதாக அளித்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற கோரி தமிழ்நாடு செவிலியர் மேம்பாட்டு சங்கத்தின் சார்பில் சென்னையில் நேற்று உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. சென்னை சேப்பாக்கம் சுவாமி சிவானந்தா சாலையில் நடைபெற்ற போராட்டத்தில் தமிழகம் முழுவதிலும் இருந்து 2000த்திற்கு மேற்பட்ட செவிலியர்கள் கலந்து கொண்டனர். அதைத் தொடர்ந்து டிடி தமிழ் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த தமிழ்நாடு செவிலியர் மேம்பாட்டு சங்கத்தின் மாநில தலைவர் சசிகலா, தொகுப்பு ஊதிய செவிலியர் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள், சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படும் என்பன உள்ளிட்ட வாக்குறுதிகளை திமுக அரசு இதுவரை நிறைவேற்றி தரவில்லை என்று வேதனை தெரிவித்தார்.
தொகுப்பூதியம் நாங்கள் ஆட்சிக்கு வரும்பொழுது தொகுப்பூதியத்தில் இருக்கக்கூடிய அனைத்து செவிலியர்களும் பணி நிரந்தரம் செய்யப்படுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்து 4.5 வருடம் ஆக முடிய போகுது. இன்னும் கொஞ்சம் சில மாதங்கள் மட்டும்தான் இருக்குது அடுத்த தேர்தலை எதிர்கொள்கிறதுக்கு. இவ்வளோ கால சூழ்நிலைகள்லையும் இருந்தும் கூட அவங்க எங்களுடைய தேர்தல், அவங்களுடைய கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதியும் எங்களுடைய கோரிக்கைகள் ஒன்று கூட நிறைவேற்றி வைக்கலைங்கிறத வலியுறுத்தி இன்னைக்கு இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் கையில் எடுத்திருக்கோம்.
இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட செவிலியர்கள் அனைவரையும் போலீசார் கைது செய்தனர். இனி வருவது மாநில செய்திகள்.
அரசு பேருந்து ஓட்டுநர் நடத்துனர்களை பணியமர்த்த அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு விரைவில் பணியாணை வழங்கப்படும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். தேனி மாவட்டம் குமுளியில் தமிழ்நாடு போக்குவரத்து துறை சார்பில் கட்டப்பட்டுள்ள பணிமனையுடன் கூடிய புதிய பேருந்து நிலையத்தை அமைச்சர்களை பெரியசாமி மற்றும் சிவசங்கர் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சிவசங்கர், குமுளி பேருந்து நிலையம் தங்கும் விடுதியுடன் புதிதாக கட்டப்பட்டு திறக்கப்பட்டுள்ளது என்றும், இதன் மூலம் தேனி மாவட்ட மக்கள் மட்டுமின்றி சபரிமலை செல்லும் பக்தர்கள், கேரளா சுற்றுலா செல்லும் பயணிகள் பயனடைவர் என்றும் தெரிவித்தார். தமிழ்நாடு அரசு சிறுபான்மையினர், பழங்குடியினர் மற்றும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள தாழ்த்தப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் சிறுபான்மையினர் உரிமைகள் தின விழாவை முன்னிட்டு 103 பயனாளிகளுக்கு பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் மதிவேந்தன் வழங்கினார். பின்னர் இந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், நாமக்கல் மாவட்டத்தில் இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கங்கள் மூலம் ஆதரவற்ற விதவைகளுக்கு சிறு தொழில் துவங்குவதற்கான உதவி, மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். திமுக அரசு எத்தனை திட்டங்களுக்கு கலைஞர் பெயரை தவிர்த்து மற்ற தலைவர்கள் பெயரை வைத்திருக்கிறது என்று பாஜக கேள்வி எழுப்பியுள்ளது. இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மாநில துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ், மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தின் பெயரை மாற்றம் செய்து புதிய மசோதா கொண்டு வரப்பட்டதாகவும், இந்த திட்டத்தின் கீழ் 100 நாள் வேலைவாய்ப்பு என்பது 125 நாட்களாக உயர்த்தப்பட்டு ஒரு வாரத்திற்குள் ஊதியம் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்றும் தெரிவித்தார். எந்த திட்டத்தையும் செயல்படுத்தாத திமுக அரசு பிரதமரின் திட்டங்களை குறை சொல்வதையே வேலையாக வைத்திருக்கிறது என்றும் அவர் குற்றம் சாட்டினார். தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கத்தின் சார்பில் சென்னையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட செவிலியர்கள் கலந்து கொண்டனர். திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதியில் செவிலியர்களுக்கான பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டத்தில் செவிலியர்கள் ஈடுபட்டனர். இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட செவிலியர்களை கைது செய்த காவல்துறையினர் அவர்களை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் விட்டுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த செவிலியர்கள் தங்களது கோரிக்கைகள் நிறைவேறாமல் கிளம்ப மாட்டோம் என பேருந்து நிலையத்தில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் சிறுநீரக மோசடியில் ஈடுபட்டதாக எழுந்த புகாரின் பேரில் மேலும் ஒரு இடைத்தரகர் கைது செய்யப்பட்டார். பள்ளிப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் விசைத்தறி தொழில் நலிவடைந்ததால் மகளிர் சுய உதவி குழுக்களில் பெற்ற கடன்களை திரும்பச் செலுத்த முடியாத சூழ்நிலையில் உள்ள பெண்கள் மற்றும் ஆண்களை குறிவைத்து சிறுநீரக விற்பனை மோசடி நடந்தது உறுதி செய்யப்பட்டது. இந்த விவகாரத்தில் சிறுநீரக விற்பனை மோசடியில் ஈடுபட்ட இடைத்தரகர்கள் 2 பேர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட சிறுநீரக இடைத்தரகர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் கார்த்திகேயன் என்ற மற்றொரு சிறுநீரக இடைத்தரகர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஈராக்கின் முன்னாள் அதிபர் பர்ஹாம் சாலிஹை அடுத்த புதிய ஐநா அகதிகள் உயர் ஆணையராக ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை தேர்ந்தெடுத்துள்ளது. ஐநா பொதுச் செயலாளராக ஆண்டனியோ குட்ரஸ் பரிந்துரைத்ததைத் தொடர்ந்து 193 உறுப்பினர்களை கொண்ட பொதுச் சபையால் சாஹித் வாக்கெடுப்பு இன்றி தேர்வு செய்யப்பட்டார். இந்த அமைப்பை 2016ஆம் ஆண்டு முதல் வழிநடத்தி வரும் இத்தாலியைச் சேர்ந்த பிலிப்போ கிராண்டிக்கு மாற்றாக அவர் பதவியேற்க உள்ளார். சதாம் ஹுசைனின் ஆட்சியின் கீழ் துன்புறுத்தலில் இருந்து தப்பிய சாலிஹ் அடுத்த மாதம் 1ஆம் தேதி தனது 5 ஆண்டுக்கான பதவிக்காலத்தை தொடங்க உள்ளார். சிங்கப்பூரில் சிகிச்சை பெற்று வந்த மாணவர் தலைவர் உஸ்மான் ஹாடி உயிரிழந்ததைத் தொடர்ந்து பங்களாதேஷில் வன்முறை வெடித்துள்ளது. கடந்த வாரம் அந்நாட்டின் தலைநகர் டாக்காவில் முகமூடி அணிந்த மர்ம நபர்களால் சுடப்பட்ட ஹாடி சிங்கப்பூரில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று உயிரிழந்தார். அவரது மரணம் குறித்த செய்தி வெளியானதும் நூற்றுக்கணக்கான அவரது ஆதரவாளர்கள் தலைநகரில் உள்ள சதுக்கத்தில் கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டக்காரர்கள் வங்கதேசத்தின் முக்கிய செய்தித்தாள்களான தி டெய்லி ஸ்டார் மற்றும் புரோதம் அலோ ஆகியவற்றின் அலுவலகங்களை சேதப்படுத்தினர். ஒரு கட்டத்தில் ஒரு கட்டடம் தீ வைத்து கொளுத்தப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் கட்டடத்திற்குள் சிக்கியிருந்த பத்திரிகையாளர்களை மீட்டனர். இந்நிலையில் சாட்டோகிராமில் உள்ள இந்திய துணை தூதரக அதிகாரியின் இல்லத்தின் மீது போராட்டக்காரர்கள் தாக்குதல் நடத்தினர். இன்று அதிகாலை நடைபெற்ற இந்த சம்பவத்தில் ஒரு கும்பல் துணை தூதரக அதிகாரியின் இல்லத்திற்கு வெளியே கூடி செங்கற்களை வீசி தாக்குதலை நடத்தியது. நிலைமை மோசமடைந்ததை அடுத்து போராட்டக்காரர்களை பாதுகாப்பு படையினர் கண்ணீர் புகைகுண்டுகளை வீசி கலைத்தனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் முற்பகல் 11 மணிக்கு. வணக்கம்.